இவங்களுடைய பெயர் கணேஷ். இவங்க சொந்தமா ஒரு பெட்டி கடை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கடையில மிகப்பெரிய அளவுக்கு வருமானம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தனக்கு வந்து சொந்தமா டிரைவிங் ரொம்ப நல்லாவே தெரியும். ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைச்சா பரவாயில்ல, நம்ம குடும்பத்தை நல்லபடியாவே ரன் பண்ணிடலாம், அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கிற அக்காவை நல்ல இடத்துல திருமணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம கணேஷ் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் அம்மா வந்து ஒரு ஐடியா தராங்க. உங்க சித்தி கிட்ட போன் பண்ணி கேட்டு பாடுறா, உங்க சித்தப்பா வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர்ல டிரைவிங் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, லாரி டிரைவிங் பார்த்துட்டு இருக்காங்க, ஏதோ மாசம் செலவு போகவே 40-50 ரூபா பார்த்தோன்னா கிடைக்கும் அப்படிங்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம கணேஷ் கிட்ட சொல்றாங்க. உடனே சித்திக்கு போன் அடிக்கிறாங்க. நம்ம சித்தி கிட்ட நம்ம கணேஷ் பேசி கிட்டத்தட்ட வருஷ கணக்காயிடுச்சு. என்னப்பா நல்லா இருக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க. நல்லா இருக்கிறேன் சித்தி, உங்க வீட்டுக்கு வரலாம், உங்ககிட்ட நேர்ல பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. சித்தியும் சரி சரி அப்படின்னா கிளம்பி உடனே வா, நான் தனிமையில தான் இருக்கேன், பிள்ளைங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கான்வென்ட் ஸ்கூல்ல ஹாஸ்டல்ல தங்கி தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, நான் இப்போ தனியா தான் இருக்கிறேன் அப்படின்னு சித்தி சொல்றாங்க. நம்ம கணேசும் பாத்தீங்கன்னா பெட்டி கடையில பெருசா வியாபாரம் ஓடாதுமா, நீங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அப்பாவும் நீங்களும் இந்த கடையை பாத்துக்கங்க, நான் சித்தி வீட்டுக்கு போயிட்டு அங்க ஒரு வாரமோ இல்ல 10 நாளோ தங்கி இருந்துகிட்டு நான் எல்லா விவரத்தையும் சேகரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வரேன் அப்படின்ட்டு நம்ம கணேஷ் சொல்றாங்க. உடனே சித்தி வீட்டுக்கு பார்த்தோன்னா கிளம்புறாங்க. உண்மையிலுமே சித்தி வீடு நல்ல வசதி வாய்ப்போட சகல வசதி வாய்ப்போட ரொம்ப நல்லாதான் இருக்கிறாங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமான வீடு, பக்கத்துல அப்படின்னு சொல்லிட்டு பெருசா யாரும் கிடையாது, தனிமையில தான் இருக்கிறாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி சித்தி எவ்வளவு அழகா எங்கா இருந்தாங்களோ அதே மாதிரி அச்சசலா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கணேசன் நினைக்கிறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா சித்தி வந்து உள்ளார வாடா, எப்படி இருக்க, நல்லா இருக்கிறியா, பரவாயில்லையே, சின்ன வயசுல பார்த்த அந்த சுறுசுறுப்பு அந்த சுட்டித்தனம் அப்படியே உங்ககிட்ட இருக்குது, உங்க அப்பா மாதிரி, பரவாயில்ல அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே பேசுறாங்க. உனக்கு பிடிச்ச மீன் குழம்பு பார்த்தனா செஞ்சு வச்சிருக்கேன், மீன் கிரேவியும் பார்த்தனா செஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு நீட்டா பாத்தீங்கன்னா அவங்கள வக்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க. சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு ஆகா ஓகோன்னு புகழ்ந்து தள்ளுறாங்க. எங்க அம்மா கூட இந்த அளவுக்கு சூப்பரா சமைச்சது கிடையாது, நீங்க அருமையா சமைக்கிறீங்க அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா ஒரு வேலை விஷயமா வந்திருக்கிறேன், சித்தப்பா டிரைவிங் பாத்தீங்கன்னா பாத்துக்கிட்டு இருக்காங்க, நல்ல சம்பளம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அம்மா சொன்னாங்க. உங்க மூலியமா எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா கேக்குறாங்க. சித்தியும் பார்த்தோன்னா சொல்றாங்க, உனக்கு கண்டிப்பா வேலை இருக்குது, சித்தப்பாவே பார்த்தோன்னா டிரைவருக்காகத்தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவர் ஓட்டுற வண்டியிலேயே இன்னொரு டிரைவர் தேவைப்படுது, கண்டிப்பா நீ போயிடலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷமான விஷயத்த பார்த்தோன்னா சொல்றாங்க. எப்படியும் உங்க சித்தப்பா வந்து இன்னும் ஒரு 20 நாள்ல வந்துருவாங்க, நீ நம்ம வீட்டிலே கூட அது வரைக்கும் தங்கியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. சித்தியோடைய பேச்சு நடவடிக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கணேசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. கணேசுக்கு சரி அவங்களுடைய நடவடிக்கை எல்லாமே பார்த்தோன்னா பிடிச்சி போச்சு. அன்னைக்குன்னு பார்த்து இரவு நேரம் நம்ம கணேஷ் வந்து மாடியில தங்கி இருந்திருக்காங்க. திடீர்னு புது வீட்டுக்கு வந்ததுனால சரியா தூக்கம் வரல. அதனால பாத்தீங்கன்னா மாடியில நடந்துகிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தோன்னா யாரோ ஒருத்தவர் கதவை திறக்கிற சவுண்டு பார்த்தோன்னா கேட்க வந்து ஆரம்பிச்சது. உடனே எட்டி பாக்குறாங்க. இருட்டுல யாரோ பாத்தீங்கன்னா சித்தி ரூமுக்குள்ளார நுழையிறத பாக்குறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டு வெளிச்சம் பார்த்தோன்னா தெரியுது. உடனே பார்த்தோன்னா லைட் ஆஃப் ஆயிருது. நம்ம கணேசும் அதை பத்தி பெருசா கண்டுக்கல. ஒருவேளை யாரா இருக்கும், யார் வந்து சித்தி ரூமுக்குள்ள இந்த அளவுக்கு போறா, கண்டிப்பா அவங்களுடைய உடலமைப்பை பார்த்தோம்னா ஏதோ ஒரு ஆண் உடலமைப்பு மாதிரி தான் தெரியுது, இதுல என்னவோ இருக்கு அப்படிங்கிறதுல பாக்குறதுல ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் பார்த்தீங்கன்னா பவர் கட் ஆகுது. உடனே அவர் வெளியிலையும் போயிடுறாரு. இதை பத்தி நம்ம சித்திக்கிட்ட கேட்கலாமா வேணாமா அப்படிங்கிற தயக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. அதுக்கப்புறமா அடுத்த நாள் வரைக்கும் பார்த்தோன்னா காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி அடுத்த நாளும் பார்த்தோன்னா பவர் கட் ஆகுது. அந்த மனிதர் வந்து உள்ளார போறாங்க. உடனே லைட்டும் பார்த்தோன்னா கொஞ்ச நேரம் எரியுது. இதை பார்த்த உடனே எப்படியாவது நேர்ல போய் பார்த்தாகணும், என்னதான் உண்மையிலுமே நடக்குது அப்படிங்கிறத நேர்ல பார்த்தாகணும் அப்படின்ட்டு நம்ம கணேஷ் வந்து மாடிப்படியிலேருந்து அவசர அவசரமா இறங்கி வந்து ஜன்னல்ல இருக்கிற ஒரு ஓட்ட வழியா பார்த்தோன்னா பாக்குறாங்க. சித்தி வந்து பாத்தீங்கன்னா யாரோ நல்ல வாட்ட சாட்டமான ஒரு உயரமான மனிதர்கிட்ட பேசுறது, தொட்டு பேசுறது, உல்லாசமா இருக்கிறத நேருக்கு நேரா பாத்துடுறாங்க. நம்ம கணேசுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிடுது. என்னடா இது, சித்தி வந்து இந்த அளவுக்கு நல்ல விதமா பேசுறாங்க, பழகுறாங்க, இப்பேற்பட்ட ஒரு விஷயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு மிகப்பெரிய பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியா மாற ஆரம்பிக்குது. உடனே சித்தி கண்ணுல பட்டுடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி ஓட்ட ஓட்டமா போயிட்டு மாடியில படுத்து தூங்கிடுறாங்க. மறுபடியும் அடுத்த நாள் இரவு வரைக்கும் வெயிட் பண்றாங்க. அதே மனிதர் வராங்க. நம்ம கணேசும் அதே ஓட்ட வழியா பாக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இணையறத நேருக்கு நேரா பாத்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில சித்தி வந்து நீட்டா பாத்தீங்கன்னா நம்ம கணேசுக்கு பிடிச்ச மீன் குழம்பு முட்டை அப்படின்ட்டு பார்த்தா சமைச்சு கணேச சாப்பிட கூப்பிடுறாங்க. அப்பதான் சாப்பாடை சாப்பிட்டு பார்த்துட்டு சித்தி இன்னைக்கு சாப்பாடு இன்னைக்கும் அருமையா இருக்குது அப்படின்ட்டு ரெண்டு பேருமே சோபாவில் உக்காந்துக்கிறாங்க. நம்ம கணேஷ் வந்து சித்தி கையை பிடிச்சிக்கிட்டு, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்பேன், நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது, ஒருவேளை பதில் சொல்லணும்னா பார்த்தோன்னா சொல்லுங்க, இல்லைன்னா வேணாம். உங்க ரூமுக்குள்ள நைட் ஆனா யாரும் வராங்க, அது யாரு அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம சித்தியும் சரி, யாருமே இல்லையே, அவங்க யாரு என்ன அப்படிங்கிறது தெரியல, நான் மட்டும்தான் இருக்கிறேன், நீ வேற யாரையோ பார்த்திருப்ப, இல்ல ஏதாவது கனவே கண்டிருப்ப அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சமாளிக்கிறாங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா நம்ம கணேஷ் சொல்றாங்க, இல்ல சித்தி, நான் உங்களே கண்ணால பார்த்தேன், யாரோ ஒரு ஆண் வந்து உங்க ரூமுக்குள்ளார நுழையிற மாதிரியும், பவர் கட் ஆனதுக்கு அப்புறமா நுழையிற மாதிரியும், அதுக்கப்புறமா பவர் கட் ஆஃப் ஆனதை நுழையிற மாதிரியும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. சித்தியும் அப்பயும் பார்த்தோன்னா பிடி கொடுக்கல, எதையுமே கண்டுக்காம அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீயா பார்த்தனா எதையாவது நினைச்சு எதையாவது பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சமாளிச்சுட்டாங்க. இல்லைங்க சித்தி, ஏதோ ஒரு ஆண் கூட உங்க கூட பார்த்தோன்னா தொடர்பு இருக்குது, அதை நான் இந்த ஜன்னல் வழியா இதே ஓட்ட வழியா நான் நேருக்கு நேரா பார்த்தேன், என்னதான் நடக்குது நீங்களே சொல்லுங்க அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. அப்பதான் சித்தி சொல்றாங்க, இந்த ஒரு விஷயத்த நீ உங்க சித்தப்பா கிட்ட சொல்லிடாத, நீ வந்து பார்த்த கடைசி நாள் அதுதான், இதுக்கப்புறமா அவருக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிடுச்சு, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அவரு வந்து நல்லவர் நினைச்சு நான் பழகினேன், என்னுடைய கணவருக்கு நான் பண்ணினது மிகப்பெரிய ஒரு துரோகம் தான், இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன், ஏதோ நான் இதுக்கப்புறமா திருந்தி வாழணும்னு நினைக்கிறேன், இதுக்கப்புறமா அவர் வரப்போறதில்ல, எனக்கும் அவருக்கும் சின்ன வயசுல இருந்தே நல்ல பழக்க வழக்கம், நட்பு ரீதியா, இப்போதைக்கு அவர் வேற ஒருத்தவங்களை திருமணம் பண்ணி போயிட்டாங்க, நான் இவரை திருமணம் பண்ணிக்கிட்டேன், இப்போதைக்கு அவருக்கு வந்து மனைவி கிடையாது, எனக்கு ஏதாவது பண உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவர்கிட்ட தான் நான் வாங்குவேன், அவரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அடிக்கடி வரப்போ இருந்து பண உதவியும் பார்த்தோன்னா பண்ணுவாரு, அவர் வேற யாரும் இல்லை, உங்க சித்தப்பாவுடைய நெருங்கிய நண்பர் தான் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம கணேசுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகி சித்தியை கண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க, வார்னிங் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு முறை இந்த வேலை வச்சுக்க வேணாம், இது மிகப்பெரிய தப்பான ஒரு விஷயம், மிகப்பெரிய உங்க கணவருக்கு பண்ற மிகப்பெரிய ஒரு துரோகம் அப்படின்ட்டு கண்டிக்கிறாங்க. இதுக்கப்புறமா நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன் அப்படின்னு வாக்கும் பார்த்தனா தராங்க. அதுக்கப்புறமா சொல்லி வச்ச மாதிரி அந்த 20 நாள் கழிச்சு சித்தப்பா அங்கிருந்து வராங்க. நம்ம கணேஷ் வந்து அவர்கிட்ட பெருசா பார்த்தனா எதையும் காட்டிக்காம நிறைய பேசுறாங்க, நிறைய விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறாங்க. போகும்போதே உனக்கு வேலை இருக்குது, உன்னைய நான் கையோடையே அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. சொல்லி வச்ச மாதிரி நல்ல டிரைவிங் பார்த்தீங்கன்னா ஒரு லாரி டிரைவரா போய் சேர்றாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஆசைப்பட்ட மாதிரி அக்காவை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேயே நல்ல ஒரு அழகான பொண்ணு கூட பழக்க வழக்கம் ஏற்படுது. அந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டு பெங்களூர்லேயே ஒரு ரூமோட வாடகை எடுத்துக்கிட்டு அங்கேயே தங்கி பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிழைப்பு பார்க்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் சித்தி வந்து பண்ணினது மிகப்பெரிய ஒரு துரோகமா இருந்தாலும் கணவர் நண்பர்கிட்ட இந்த மாதிரி வேலை பண்ணிருக்க கூடாது, இருந்திருந்தாலும் கணேசுக்கோசரம் தன்னுடைய எதிர்காலத்துக்கோசரம் சித்தி வந்து பார்த்தோன்னா திருந்தி தன்னுடைய கணவருக்கு உண்மையா வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.